வணக்கம். இன்று ஒரு மாறுதலுக்காக திருப்புகழ் திருப்புகழ சீர்பாத வகுப்பு என்று ஒரு பகுதியினை அருணகிரிநாதர் இயற்றியிருக்கிறார். அதெல்லாம் படித்தோன்னா தமிழ் அப்படியே நமக்கு அருவி மாதிரி கொட்டும். ஆனால் பாடுறது உங்களுக்கு கஷ்டம். அது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்டான்ஸாக மட்டும் உங்களுக்காக நான் பாடி காட்டுகிறேன். பயிற்சி பண்ணி பாருங்கள், முயற்சி எடுங்கள். உததியிடை கடவு மரகத வருண குல துரக உபலளித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயம் என அதிக வித கலபகக மயிலின் மிசை யுகமுடிவின் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் மணனாறு சீரடியே. உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகம் ஒரு விவரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகும் அவர் பிரிது பரவசமழிய விழி செருகி உணர்வு விழி கொடு நியதி தமதோடு நாடுவதும் மணனாறு சீரடியே. ஒரு முறை இந்த பாடலை ஒரு எட்டு வரி தான் நான் சொல்லியிருக்கேன். இது மிக நீண்ட பாடல். நீங்கள் முயற்சியோடு பயிற்சி செய்து பாருங்கள். தமிழ் எவ்வளவு அழகாக எழுதப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு புரியும். நன்றியுடன் இன்று விடைபெறும் உங்கள் மணிமேகலை.